Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீம்பால் செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான அகலமான பாத்திரத்தில் 1 லிட்டரு சீம்பால் ஊற்றி வச்சுருக்குறோம். இது நல்லா காயட்டும். பால் ஒரு அடுப்பில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே ஒரு வட்டு கருப்பட்டியை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இன்னொரு அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் கொஞ்சம் தூசி இருக்கும். நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி ஊற்றிக்கலாம். பால் ஆடை கட்டி வந்திருக்கு. லைட்டாக கிளறி கொடுத்துக்கலாம். பால் திரைய ஆரம்பிக்குது. கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பால் கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. நல்லா சீம்பால் வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம கருப்பட்டி பாலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இனிப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கிடணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இதை வந்து இட்லி பானையில் வேக வச்சு கேக் மாதிரியும் செய்வாங்க. ஆனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி செய்வேன். இது குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சீம்பால் எப்பயுமே கிடைக்காது. மாடு கன்று போடுறப்ப தான் கிடைக்கும். கிடைக்கிறப்ப வாங்கி இதே மாதிரி எல்லாரும் சாப்பிடுங்க. ரொம்ப சத்தானது. சுவையான சீம்பால் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.